விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் முரளி சங்கர் திருநாவலூர் ஒன்றிய பகுதியில் திருநாவலூர், கெடிலம், சேந்தமங்கலம், வண்டிபாளையம், சின்னக்குப்பம் ஆகிய பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். கூடுதல் தகவல்களை உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் விஜய் செல்வா வழங்க கேட்கலாம்.
வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பு நாளிலிருந்து பல்வேறு கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். இன்று விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிடும் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் முரளி சங்கர் அவர்கள் உளுந்தூர்பேட்டை தொகுதி திருநாவலூர் ஒன்றியம் உட்பட்ட கெடிலம், திருநாவலூர், சின்னக்குப்பம், சேந்தமங்கலம், பரிக்கல் ஆகிய பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அங்கே கூடியிருந்த மக்கள், தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஏராளமான பெண்கள் அவருக்கு திலகமிட்டு வரவேற்பு அளித்தனர்.
கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி விஜய் செல்வா.
எல்லாரும் வந்து நீங்க விழுப்புரத்துல வந்து 6 மொழி பேசுறீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா உங்களுடைய திட்டம் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேக்குறாங்க. முதன்மை திட்டம் இதே வந்து வெறும் ஒண்ணு இருக்கு. முக்கியமான யாரும் நம்ம இந்தியா கிட்ட இருக்கு. உடனே விழுப்புரத்துல ஏர்போர்ட் 2008ல 16 நவம்பர் அவர்கள் NLC தொடங்கி வைக்க அந்த ஏர்போர்ட் இறங்குற இவ்வளவு பெரிய விஷயம் இங்க மறைஞ்சிருக்கு. என்ன எல்லாரும் சொல்ற மாதிரி 20,000 அரசு ஊழியர்கள் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து விழுப்புரத்துல இருந்து சென்னைக்கு டெய்லி போறாங்க அப்படின்னு ஒரு பெரிய கோரிக்கை, ஒரு பிரச்சனை இருக்கு. நிறைய நெரிசல், கூட்ட நெரிசல் இருக்குன்னு சொல்றாங்க. நான் ரயில்வே திட்டத்துக்காக மட்டும் நான் குரல் கொடுக்கிறேன்னு சொல்லல. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு ஒரு ஏர்போர்ட்டை கொண்டு வரலாம். இது மறைக்கப்பட்டிருக்கு. அந்த ஏர்போர்ட்ல பிரிட்டிஷ்காரங்க இரண்டாம் உலக போர்ல பயன்படுத்து அந்த ஏர்போர்ட்ல வேலை செஞ்ச ஒருத்தருடைய பேரன் என்னிட்ட நேரடியா பேசினாரு. அப்படி ஒண்ணு நடந்தா மிகவும் பெரிய சாதனையா இருக்கும்னு சொன்னாரு. நிச்சயமா மாம்பழம் சின்னத்துல நீங்க எல்லாரும் உங்க வீட்டு பிள்ளைக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து வாக்களிச்சா விழுப்புரத்துக்கு போராடி ஏர்போர்ட் கொண்டு வருவோம். ஏர்போர்ட் வந்துட்டா இது ஒரு ஸ்மார்ட் சிட்டி ஆயிடும். ஸ்மார்ட் சிட்டி ஆயிட்டா வேலை வாய்ப்புகள் அதிகமாகும். அதே மாதிரிதான் 6 சட்டமன்ற தொகுதிகள் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில 6 சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு விளையாட்டு மைதானம் கொண்டு வரணும்னு ஆசைப்படுறோம். ஏற்கனவே இருக்குன்னா நிச்சயமாக மேம்படுத்தப்படும். விழுப்புரமே ஒரு ஸ்மார்ட் சிட்டியாவும் ஸ்போர்ட்ஸ் சிட்டியாவும் மாத்தணும்னு ஆசைப்படுறோம். ஏன் ஸ்போர்ட்ஸ் சிட்டியா மாத்தணும்னு ஆசைப்படுறோம்னா, என்ன கள்ளச்சாராயம் ஒழிக்க நிச்சயமா நான் பாடுபடுவேன். ஏன்னா என்னுடைய டாக்டர் ஐயாவுடைய முதன்மை கொள்கை மது ஒழிப்பு. கொஞ்சம் தூரமா இருந்து கொள்கையினால கோட்பாடுனால தள்ளி நிக்கிற இங்க இருக்க பொதுமக்கள் கிட்ட நான் வேண்டுகோளா வைக்கிறேன். திமுக கூட்டணிக்கு வாய்ப்பு கொடுத்துட்டீங்க. 39 எம்பி போறாங்க, அவங்களால எதுவுமே செய்ய முடியல. போன முறை செய்ய முடியல, இந்த முறை நல்ல கூட்டணி அமைச்சு நல்ல பிரதமர் வேட்பாளர் அறிவிச்சிருக்கலாம். ஆனா அதை அவங்க செய்யல. இப்பவும் அவங்க எதிர்கட்சியா தான் வர போறாங்க. அந்த ரெண்டு கூட்டணிக்கு வாக்கு செலுத்தி அதை வீணாக்குறது.